வர்த்தக பிரிவு மாநில செயலாளர் திரு இளங்கோஜி அவர்கள் வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த இனிமையான
அடுத்ததாக அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார். திரு முரளிஜி அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு கேட்கிறோம்.
பழைய தலைவர் தொடர்ந்து ஆட்சி எடுத்துக் கொண்டிருக்கும் நம்முடைய தசரதிக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மேடையில் இருக்கும் பெருங்கோட்டை பெருமாள் சாத்தியாஜி, பி பி ராஜேந்திரன், பிச்சாண்டிஜி மற்றும் சரவணன், பாமக அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தாமரை சின்னங்களே, இனி வரும் காலம் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு
உறுப்பினராகிய நான்
பெருமைமிகு பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினராகிய நான்
இன்று முதல் பாரதிய ஜனதா கட்சியின்
இன்று முதல் பாரதிய ஜனதா கட்சியின்
வேலூர் மாவட்டத்தின்
வேலூர் மாவட்டத்தின்
தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன்.
வேலூர் மாவட்டத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன்.
ஒரு சாதாரண குடும்பத்தில் சின்ன பொறுப்பில் இருந்து இன்னைக்கு மூன்றாவது முறையாக ஒரு மாவட்ட தலைவர் வருவது என்றால் அது சாதாரண விஷயம் கிடையாது. கட்சிக்கு எந்த
பொறுப்பாளர் எக்ஸ் மேயரும் ஆகிய திரு கார்த்தியாயினி அவர்களும் மற்றும் திரு வெங்கடேசன் ஜி.
பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் வேலூர் மாவட்டத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு. இது ஒரு விழா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய விழா என்றே கூற வேண்டும். புதிய மாவட்ட தலைவராக இன்று பொறுப்பினை தொடர்ச்சியாக முழு நேரம் கொடுத்து தன்னுடைய பொறுப்பினை ஏற்றிருக்கும் மூன்றாவது முறையாக மாவட்ட தலைவர் திரு வி. தசரதன் அவர்களுக்கு பாராட்டு விழாவும் வாழ்த்துகளும் தெரிவிக்கின்ற இந்த ஒரு நல்ல நேரம். ஒரு தேசிய கட்சியில் ஒரு முறை மாவட்ட தலைவராவதே ஒரு மிகப்பெரிய சவால் நிறைந்த ஒரு நிகழ்வாக இருக்கின்ற தருணத்தில் மூன்றாவது முறையாக மாவட்ட தலைவராக பொறுப்பேற்கின்ற ஒரு நிகழ்வு அது மிகப்பெரிய சம்பவமாக, ஏனென்றால் தேசிய கட்சியில் தொடர்ச்சியாகவும் தொடர்ந்து மூன்றாவது முறை வருவது என்பது சாதாரண ஒரு நிகழ்வு கிடையாது. தமிழகத்தினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்களுடைய நல்லாசியுடனும், அமைப்பு பொதுச் செயலாளர் திரு கேசவ விநாயகம் அவர்களுடைய நல்லாசியுடனும், தேர்தலுக்கான மாநில பொறுப்பாளர் திரு சக்கரவர்த்தி அவர்கள் இன்று மீண்டும் வேலூர் மாவட்டத்திற்கு புதிய தலைவராக திரு தசரதன் அவர்களை வழங்கியுள்ளார். இதற்கான பதவியேற்பு விழா மிக சிறப்பான முறையில் இப்போ நடைபெற்று முடிந்தது. இந்த நேரத்தில் மாவட்ட தலைவராகிய திரு தசரதன் அவர்கள் மிக சிறப்பான முறையில் வேலூர் மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியை முதன்மையான கட்சியாக கொண்டு வருவதற்கான தன்னுடைய நேரத்தையும் திட்டங்களையும் செயல்பாடுகளையும் முழுமையாக கொடுப்பதற்காக சபதம் ஏற்று கட்டாயமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் வேலூர் மாவட்டத்தில் உள்ள 5 சட்டமன்றத்தில் நிச்சயமாக NDA கூட்டணியுடன் மிகப்பெரிய மிகப்பெரிய வெற்றியினை இந்த சட்டமன்றத்தில் தாமரை ஜனதா கட்சியினுடைய தாமரை சின்னம் மலரும் என்பதனை எடுத்து கூறியுள்ளார். அவருடைய பேச்சில் ஒரு முறை மென்ஷன் பண்ணியிருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கோட்டையில், வேலூர் கோட்டையில் மாமன்றத்தில் முதல் தாமரை மலர்வித்த பெருமைக்குரியவராக இன்று மூன்றாவது முறையாக பொறுப்பினை ஏற்றிருக்கும் மாவட்ட தலைவர் அவர்களுக்கு உரிமையாக்கிக் கொள்கின்ற விஷயம் அது. நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்றங்கள் அத்தனையும் வெற்றி எடுத்து மாநில தலைவர் அவர்கள் சூளுரைத்தது போல தமிழகத்தில் திமுக ஆட்சியினை முடிவு கட்டி அதன் பிறகுதான் என்னுடைய காலணியை நான் அணிவேன், மீண்டும் அணிவேன் என்றது சூளுரையை ஒருமித்த கருத்தாக எங்களுடைய கடமையாக ஏற்று தமிழகத்தில் 2026 சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும் என்பதனை மாவட்ட தலைவராகிய திரு தசரதன் அவர்கள் வாக்குறுதி கொடுத்துள்ளார். இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை, தமிழகத்தில் தாமரையே மலராது, அப்படி ஒரு இதுவே இல்லை, அண்ணாமலை இது வரைக்கும் செருப்பு அடிக்க மாட்டாரு, அதுக்குரிய வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி திமுக தரப்பு சொல்றாங்க.
இது வந்துட்டு எக்காலத்தினுடைய கூக்குரல் தான் நாங்கள் பார்க்கப்படுறதை தவிர, நேற்றைய தினம் நடந்து முடிந்த டெல்லி சட்டமன்ற தேர்தலை பார்த்தீங்கன்னா 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி தலைநகரத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய மாற்றத்தை மக்கள் விரும்புகின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியினை தான் வர வேண்டும் என்று துடப்பக்கட்டையை தூக்கி ஓரத்தில் வைத்துவிட்டு இல்லந்தோறும் தாமரை மலர செய்துள்ளார்கள். அதே நிலைதான் வெகு விரைவில் தமிழகத்தில் தாமரை மலர்வதற்கான கள சூழ்நிலைகள் பிரகாசமாக உள்ளது என்பதற்கான நிகழ்வுகள் இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் பட்டி தொட்டி எங்கும் பாரதிய ஜனதா கட்சி திரு அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடுகள், கட்சியினுடைய வளர்ச்சி மிக மிக அசுரமான வேகத்தில் வளர்ந்து கொண்டிருப்பதை பறைசாற்றுகின்றது. அதனால இந்த சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் முதலமைச்சர் அமைச்சராக இருக்கக்கூடியவர் அவரே சொல்லியிருக்கிறாரு. இந்த நேரத்தை அதை சொல்லலாமான்னு தெரியல. உள்ளாட்சி தேர்தல் முடிந்த பிறகு அப்போ மாவட்ட தலைவராக இருந்த திரு தசரதன் அவர்களுக்கு அவரே சொல்லியிருக்கிறாரு, எதிர்பார்க்கலப்பா நீங்களாம் இவ்வளோ ஓட்டு வாங்குவீங்க உள்ளாட்சி தேர்தலில், விட்டா நீங்களாம் சட்டமன்றத்தை வெற்றுவீங்க போல இருக்குப்பா, பயங்கரமாக வளர்றீங்கன்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்கிறார். அதனால தமிழகத்தில் தாமரை மலர்வதற்கான நிலை, நேரம், காலம் கூடி வந்து விட்டது. இதை நீங்கள் எல்லாம் பார்க்க தான் போறீங்க.
பிற கட்சியில் இருக்கிற மாதிரியே இங்கேயும் கோஷ்டி பூசல் அதிகமாக இருக்குது மேடம், அதை எப்படி சமாளிக்க போறீங்க?
தயவு செஞ்சு இப்படி ஒரு கேள்வியை பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து கேட்கவே வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு இந்த அரங்கத்துல கூடியிருக்கிற அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்திருக்காங்க. முன்னாள் மாவட்ட தலைவர் இருந்தவருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது. அவரு அவருடைய வீட்டில் எதிர்பாராத ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கு, அதற்காக சென்றுவிட்டு எங்களுடைய கவுன்சிலராக இருக்கக்கூடிய அவருடைய மனைவியாக இருக்கக்கூடிய மாநில செயற்குழு உறுப்பினர் நம்மளுடைய கவுன்சிலர் இருக்கக்கூடிய அவங்க மனைவி வந்திருக்காங்க. அப்புறம் இதுல என்ன எங்களுக்கு கோஷ்டி பூசல் இருக்குது, என்ன கோஷ்டி இருக்குது? ஃபர்ஸ்ட் கோஷ்டிலாம் எங்களுக்குள்ள கிடையவே கிடையாது. அது பிற கட்சி வாரிசு கட்சிகளை தான் இருக்குமே தவிர இது தேசத்துக்காக சேவை செய்கின்ற கட்சியில் ஒரு பொழுதும் இனி வருங்காலத்தில் தவறை கூட சொல்லிவிடாதீங்க. கோஷ்டி பூசல் தமிழகத்துல, அதுவும் வேலூர் மாவட்டத்துல பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது அறவே மறுக்கப்படுகிறது. அப்படி ஒரு நிலையே கிடையாது.
மத்திய அரசு நிதியும் கொடுக்கல, நீதியும் வழங்கல தமிழகத்துக்கு அப்படின்றாங்க. அப்ப எப்படி நீங்க பிஜேபி இங்க வளரும்னு நினைக்கிறீங்க?
எவ்வளவு கொடுத்தாலும் விடியல் ஆட்சிக்கு இல்லை ஜி, எவ்வளவு நிதி கொடுத்தாலும் விடியல் வராத ஒரு ஆட்சி தான் இது நடந்துட்டு இருக்கு. முதல்ல மக்கள் விடியலை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, அந்த விடியலை கொடுக்க சொல்லுங்க.
அராஜகமான முறையிலும் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை, இளைஞர்கள் எல்லாம் மது போதையிலும் குடி போதையிலுமே இருந்து கொண்டிருக்கிறாங்க. அதையெல்லாம் அதெல்லாம் கழிச்சிட்டு வர சொல்லுங்க. அப்புறம் நிதியை மட்டுமே வந்து தார்மீக பொறுப்பாக மட்டும் பேசிட்டு இருந்தா டாஸ்மாக்ல வருகின்ற நிதியெல்லாம் எங்க போய் சேருது? மக்களுக்கு என்ன திட்டம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க? புதியதாக என்ன திட்டம் தமிழகத்துல கொண்டு வந்திருக்காங்க? எல்லாமே மத்திய அரசாங்கம் சரியான நேரத்தில் நிவாரண நிதிகளிலிருந்து எல்லாமே சரியான நேரத்தில் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு டாபிக்கா எடுத்து பேசிக்கிறது ஒரு வாடிக்கையா வச்சுட்டு இருக்கிறது திமுக அரசாங்கமா இருந்து கொண்டிருக்கிறது.
சமீப காலங்களாக பாலியல் குற்றச்சாட்டுகள் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது மேடம்.
அது நீங்க தான் உறக்கமாக சொல்லணும். ஏன்னா நீங்க தான் வந்துட்டு நடக்கின்றதோடைய நிகழ்வுகளை தெல்ல தெளிவாக பிரதிக்கின்ற பிம்பங்களாக இருக்கின்ற ஊடக பிரிவுகள், ஊடகத்தில் இருக்கவங்க எல்லாருமே. ஆனா அதற்கான நியாயம் கேட்கின்றவர்கள் பிற கட்சிகள் யாருமே முன்னுக்கு வராத நிலையில பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் தவறுகள் நினைக்கும் போது, அநியாயங்கள் நினைக்கும் போது அதை முதல் குரலாக எடுத்து எல்லா பகுதியிலுமே வந்துட்டு ஆர்ப்பாட்டங்கள், கண்டனங்கள் தெரிவிக்கின்ற கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி முதல் கட்சியாகவும், முதல் குரல் கொடுக்கின்ற கட்சியாகவும், அதுவும் பெண்ணுக்கு ஒரு இழுக்கு என்று சொல்லும் போது மரியாதைக்குரிய மாநில தலைவர் அவர்கள் தன்னுடைய இல்லத்தின் முன்னதாக சாட்டையடி எடுத்துக்கொண்டார். இந்த அவல நிலை இனி இந்த தமிழகத்தில் ஒருபோதும் அரங்கேற்றக்கூடாது, வெட்கி தலகுனிய வேண்டும் என்று கூறியுள்ளார். ஸோ இதை வந்துட்டு இரும்பு கரம் கொண்டு அழைக்கிறாரோ இல்லையோ, அட்லீஸ்ட் தன்னோடைய சுற்றிருக்கின்ற கட்சி தொண்டர்களுக்காக தெரிவித்து பெண்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், அமைச்சர்கள் இருக்கிறவர்களுக்கு மரியாதை, அமைச்சரவையில் இருக்கின்ற அமைச்சர்கள் வந்து பெண்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தா செய்ய வேண்டும்னு கேட்டேன்.
இப்போ வேலூர் மாவட்டத்தில் ஒரு பெண்ணுக்கு ஓடும் ரயிலில் வந்து பாலியல் பலாத்காரம் நடந்திருக்கு, ட்ரெயினில் தள்ளியிருக்காங்க. மத்திய மாநில அரசுகள் பொறுப்பேற்கணும்னு சொல்லிட்டு எல்லா அமைப்பும் போராடிட்டு வருது. பாரதிய ஜனதாவிலேருந்து எந்த ஒரு குரலையும் அனுப்பல. அண்ணாமலையார் வந்து சாட்டை அடிச்சிட்டார் பெண்களுக்கு எதிரான ஒரு பாலியல்னு. நம்ம மாவட்ட தலைவர் அது மாதிரி எதனா அடிச்சுக்கிறதுக்கு எதனா வாய்ப்பு இருக்கா?
இங்க அடிச்சுக்கலாம் வேண்டாம், இதுக்கு அடிச்சுக்க வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை.
எதனா எதிர்ப்பு எதனா சொல்றாரா? இல்லை, எதுவுமே சொல்லலை. அடிக்கிறது ஒரு பெருமையாக அதை சொல்றீங்களா? அதுக்காக கேட்குறேன்.
இது பெருமையாகலாம் சொல்ல அவல நிலையை மக்களுக்கு எடுத்து காட்டுகிறார். இது வந்து பெருமைக்குரிய விஷயமாக நாங்க சொல்லல. இழுக்கான செயல்கள் இப்படி நடந்துட்டு இருக்கு. ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பெண்மணி, ஒரு பெண் படிக்கின்ற மாணவிக்கு ஒரு பாதுகாப்பு கிடையாது இல்லையா? இப்ப நீங்க கேட்கிற ரயில்ல போனதுனால கேக்குறீங்களே, இதே வேலூர் மாவட்டத்துல இங்க ஒரு பெண்ணு இருங்க இருங்க, நான் பதில் சொல்லிடுறேன்.
இல்லை, மத்திய மாநில அரசுகள் ரெண்டு தான் குற்றம் சாட்டியிருக்கேன்.
ரயில்ல இந்த நிகழ்வு நடந்துச்சுன்னு சொல்றீங்களே, இதே வேலூர் மாவட்டத்துல இங்க வன்கொடுமை நடக்கலையா? இல்லைன்னா வந்துட்டு ஒரு பெண்ணுக்கு வந்துருக்கல, இதே பக்கத்துல இருக்கிற வேலூர் மாவட்டத்துல கஸ்பா பக்கத்துல நடந்துச்சு இல்ல, அந்த நிகழ்வுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறாங்க? ஒரு சிறுமியை வந்துட்டு பலாத்காரம் பண்ணாங்களே, யார் பொறுப்பேற்றாங்க? அப்ப இந்த அதனோட சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பெடுத்துப்பாரா? இங்க இருக்கிற அமைச்சர் பொறுப்பெடுத்துப்பாரா? மௌனம் தானே காக்குறாங்க. இந்த அவலம் இனிமே தொடரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அதனால ரயில்ல நடந்ததுனால மத்திய அரசாங்கம் அந்த பொறுப்பு எடுத்துக்கணும்னு சொல்றது வந்துட்டு நிச்சயமாக
மத்திய மாநில அரசுகள் ரெண்டுத்தையும் தாங்க நான் குறை மாநில அரசோட போலீஸ் வந்து அதுல இல்லை, மத்திய அரசோட பாதுகாப்பு படை வீரருமே யாருமே இல்லை அதுல.
அதனால இது ரயில்வே அரசாங்கம் இருக்கு, ரயில்வேனுடைய போலீஸ் ஆபீசர்ஸ் அது நிச்சயமா எடுப்பாங்க. அந்த பெண்ணுக்கு அடிபட்ட பெண்ணிற்கு முதல் உதவிகள் செய்யப்பட்டிருக்கு, 2 எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. அந்த சூழ்நிலை யார் அந்த நபர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உரிய நடவடிக்கை அதனுடைய ரயில்வே காவலமும் எடுக்கும், அதே மாதிரி மாநிலமும் எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கிறோம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக 10 லட்ச ரூபாய் வேணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க தமிழக முதல்வருக்கு. பாரதிய ஜனதா கட்சி சார்பாக என்ன கோரிக்கை வச்சிருக்கீங்க? என்ன அந்த அம்மாவுக்காக நீதி கேட்டிருக்கீங்க?
இதை மாதிரி செய்கின்ற அறவே நபர்களுக்கெல்லாம் சரியான சட்ட ரீதியான தண்டனை வாங்கி கொடுத்து இனி வரும் காலத்தில் நடக்காம தவிர்ப்பதற்காக அத்தனை முயற்சிகளும் பாரதிய ஜனதா கட்சி எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறது.
விட்டல் மீதான கொலை வழக்கு எப்போ போயிட்டு இருக்கு, எப்படி போயிட்டு இருக்கு? அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை பெறுவதற்காக கட்சி சார்பாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? அவர்களுக்கு பிணை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த பிணையை தடுக்கிறதுக்கு உங்களுடைய வழக்கறிஞர் குழு யாராவது போராடுறாங்களா?
அதுதான் சொன்னேன், ஒரு தவறு நடக்கும்போது அந்த தவறை வந்துட்டு சட்டத்தின் மூலமாக தண்டனை பெறுகின்றது மூலமாக மட்டும்தான் இனி வரும் காலத்தில் அது ஒரு பாடமாக யாரும் எடுக்க மாட்டாங்க. ஸோ சட்ட ரீதியாக பாரதிய ஜனதா கட்சி அதை கையாண்டு கொண்டுதான் இருக்கிறது.
மத்திய அரசுடைய பட்ஜெட்டில் மக்களுக்கான திட்டங்கள் எந்த அளவு வரையறுக்கப்பட்டுள்ளது?
தமிழகத்துக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்களே மேடம்.
தமிழகத்தில் ஒன்றும் இல்லை என்று சொல்லிட்டு ஒன்றும் இல்லாத தமிழகமா மாத்திட்டு இருக்க திமுகவுக்கு எதை கொடுத்தாலும் இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க.
டாஸ்மாக் வருமானத்தை வச்சு ஏதாவது டாஸ்மாக் வருமானத்தை வச்சு பண்ணிக்கிங்க. சரி சரி.
இப்போ ஒரு விஷயம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா,
புது மாவட்ட தலைவர் என்ன அவரோட கிரீட்டிங்ஸ் ஏதாவது சொல்ல சொல்லுங்க.
அதே போல் எங்கே நடக்கிற குற்றங்களையும் நீங்கள்.
வாழ்த்துக்கள், நல்லா சிறப்பாக செயல்படுங்க.
வெத்தலை.